Dharmapuri தொகுதியில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது? நீங்கள் எதிர்கொள்கிற சவால் என்ன?
சவால்கள் அப்படின்னா எல்லாருக்கும் இருக்கிற சவால்கள் தான். அதனால இப்போ ஆணோ பெண்ணோ எல்லாருக்கும் என்ன சவால்கள் இருக்கோ அதே தான் எனக்கும் இருக்கு. கடுமையா உழைக்கணும், அதுக்கு நான் தயாரா இருக்கணும்னா அது முழுமையா நான் தயாரா இருக்கிறேன். உண்மையா உழைக்கணுமானா அது முதல்ல இருந்தே நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். உண்மையா உழைக்கணும்ன்றது எங்க பசுமை தாயகத்துல எனக்கு எடுக்கப்பட்ட பாடம். அதனால உண்மையாகவும் கடுமையா உழைக்க தயாரா இருக்கிறேன். அதுதான் தேர்தல்னாலே அதுதானே.
தேசிய ஜனநாயக கூட்டணி எத்தனை இடங்களில் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க?
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றியும் பெறும். நாற்பது வரும், முப்பத்தொன்பது நாற்பது வரும் கண்டிப்பாக.
Dharmapuri தொகுதி மக்கள் முன்னாடி நீங்கள் வைக்கக்கூடிய திட்டங்கள் என்ன?
Dharmapuri மாவட்டம் அப்படின்னா அதுக்காக நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு தான் முதல் கவனம். அதே போல வேலை வாய்ப்புக்கும் கவனம் செலுத்தணும்னு ஒரு குறிக்கோள் இருக்கு. மேட்டூரை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய நிறைய தனியார் தொழிற்சாலைகள்ல எழுபத்தைந்து சதவீதமாக உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்றது என்னுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. அதே போல அந்த உபரி நீர் திட்டங்கள் எதனா இருந்தா அதை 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 எப்படி மக்களிடம் கொண்டு செல்வது, அதை எப்படி வந்து முழுமையடைய செய்வது, ஏன்னா தொலைநோக்கு பார்வையோட திட்டங்கள் வச்சிருக்கோம்.
விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான தோணிமடுவு திட்டத்தை முன்னெடுப்பீங்களா?
கண்டிப்பாக. எண்ணெய்கோல் புதூர், அப்புறம் சுப்பிரண்டி, இந்த தோணிமடு திட்டம், ஆனைமடு, எல்லா திட்டங்களும் நிறைய நிக்குது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிலதை ஒரு இருபது கோடி, ஐம்பது கோடி, ஒரு சிலதை நூறு கோடியில கூட செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாத்துக்குமே வந்து ஒரு குத்துமதிப்பா ஒரு ஆயிரம் கோடி இருந்தாலே இந்த எல்லா திட்டமும் செய்து முடிக்கலாம் அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்கும். கண்டிப்பாக இந்த திட்டங்களை செய்தாதான் இந்த மாவட்டம் வந்து வளம் பெறும். ஏன்னா நம்ம வர வழியிலே பாக்குறோம், எப்படி வெறுமாதான் இருக்கு. நிலத்துல ஒரு பயிர் பண்ணியோ பச்சையாவோ எதுவுமே இல்லை. வெயில் அடிச்சா கூட கொஞ்சம்னா பச்சையா இருக்கும், அது பச்சையாவே இல்லை, மஞ்சள் கலர்ல ஒரு அது பாலைவனம் போல தெரிகிறது. இதுக்கு வந்து வந்து தண்ணியும் வேணும், அதுதான் முக்கியமான குறிக்கோள். நீர் அது நாங்க தொடர்ந்து குரல் கொடுத்து முடிக்கணுன்றதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
Dharmapuri யில் வறட்சி அதிகமாக இருக்குது. விவசாயிகள் கடன் மற்றும் தள்ளுபடியை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு நடவடிக்கை எடுப்பீங்களா?
கண்டிப்பாக எடுப்போம், கண்டிப்பாக.